ராஜு நான் வந்துட்டேன். சாப்பிட்டீங்களா? டின்னர் சாப்பிட போகல, பக்கத்து ரூம்ல குட்டி பையன் ஒய்ஃபை ஆஃப் பண்ணி விட்டுட்டான், தெரியல அவனுக்கு. இங்கே ஒய்ஃபை இஷ்யூ இப்போ இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். பக்கத்து ரூம் பையன் குட்டி பையன் அப்பதான் வந்திருக்கான் ஊர்லேருந்து, ஒய்ஃபை ஆஃப் பண்ணி விட்டுட்டான். அதுதான் சடனாக கட் ஆயிடுச்சு. என்னடா அது, நம்ம தான் ஒய்ஃபை பூஸ்டர் வாங்கி வந்து வச்சுட்டோமே, என்னாச்சு எப்படி கட் ஆச்சு அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். கேக்குதா நான் பேசுறது? நீங்க சாப்பிட்டீங்களா தாஜு? சாப்பிட்டீங்களா? அஞ்சு பேர் கனெக்ட் பண்ணிக்கிங்க, ஒரே ஒரு லைக் தான் வந்திருக்கு. கார்த்திக் ஹாய். கார்த்திக் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? அவ்வளோதான், ஹாய் சொல்லிட்டு ஓடிடுவீங்க. என்ன பண்றீங்க, எப்படி சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க, எங்க இருக்கீங்க, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கேட்டால் ஓடிடுவீங்க. ம் தாஜு நோமா கேட்கலையா? கேக்குதா? கேக்குதா கேட்கலையா? டின்னர் சாப்பிடலன்னு சொன்னீங்களா? ஓகே, நான் கேட்கலன்னு நினச்சிட்டேன். Taju like done, thank you. Karthik சாப்பிட்டேன் மேடம். அஃப் அஃப்ரோன் ஹாய். ஹாய் அஃப்ரோன், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடலை, லைவ் முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். இப்போ எல்லாம் டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு இல்லையா? நிறைய பேர் நூறு பேர்கிட்ட மேலே கனெக்ட் பண்ணியிருந்தாங்க, எல்லாம் போயிடுச்சு. இப்படி டிஸ்கனெக்ட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா எனக்கு ஹவர் வர்றது கஷ்டமாயிடும். என்ன பண்ணுறது? பிரசாந்த் எங்கடா இங்கே இருக்காங்க காணோம். பத்து பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, நாலு லைக் தான் வந்திருக்கு. லைக் பண்ணுங்க. ஓகே பிரசாந்த், பிரம்மன் படைச்ச ஸ்பெஷல் ப்ராடக்ட். நீங்கள் சாப்பிட்டீங்களா பிரசாந்த்? சாப்பிட்டீங்களா? தூங்கலையா? நாளைக்கு ஆஃபீஸ் இருக்கா, போகணுமா? கார்த்திக் மேடம் டின்னருக்கு வரலாம். வரலாமா? நான் இன்னும் குக் பண்ணலை, என்ன குக் பண்ண போறேன்னு தெரியல.
அப்புறம் இன்னும் இல்லை, இனிமேல் தான், இனிமேல் தான் சாப்பிடணுமா? Okay okay Prashanth. ம் okay okay Prashanth. Taju, Saudi Dubai time one hour டிஃப்ரெண்டா ஜில்லுமா? ஒன் ஹவர் டிஃப்ரெண்ட் இருக்குமா? Okay okay. பதினெட்டு பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. நாலு லைக் தான் வந்திருக்கு, லைக் மூவ் ஆகவே இல்லை. ஏன் யாருமே லைக் பண்ணலை? அப்புறம் யாரு குக் பண்றா? நீங்க குக் பண்றீங்களா? வீட்டில் குக் பண்ணுவாங்களா? எங்க இருக்கீங்க? ஒர்க் பண்ற இடத்துல இருக்கீங்களா இல்லை வீட்டில் இருக்கீங்களா? பிரசாந்த் நீங்க பேசுங்க. ஓகே ஓகே, நான் பேசவா? நான் என்ன பேச? ஜனவரி எல்லாரும் எப்படி போச்சு? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஜனவரி எப்படி போச்சு? துபாயில் என்னென்ன பண்ண போறீங்க புதுசா? ஜனவரியில் பண்ண முடியாதது துபாயில் என்ன பண்ண போறீங்க? ராஜு, நீங்க ஹோட்டல்ல சாப்பிட்றீங்களா ஜில்லு? இல்லை இல்லை, நான் குக் பண்ணி தான் சாப்பிட்றேன். இப்போ லைவ் முடிச்சுட்டு போய் புட்டு செஞ்சு சாப்பிட்லான்ட்டு இருக்கேன். முப்பத்தி ரெண்டு பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. அஞ்சு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. என்னாச்சு, ஏன் லைக் பண்ண மாட்டீங்கன்னு தெரியல. Selvakumar hi. Selvakumar Harish hi sister. Hi Harish, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? டின்னர் முடிச்சாச்சா எல்லாரும்? ஜனவரி எப்படி போச்சு எல்லாருக்கும்? பிப்ரவரியில் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? என்ன இருக்கு? ஜிம்முக்கு போகிறது எத்தனை பேர் இதில்? எத்தனை பேர் டயட்ல இருக்கீங்க? முப்பத்தொம்பது பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. இப்படி ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் வரும். அப்புறம் நான் வீட்டில் தான் இருக்கேன். போன வருடம் நாசமாக போச்சு, இந்த வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஓகே, நீங்கள் உட்காந்து பார்க்காதீங்க, நீங்கள் செயல்படுத்துங்க. உங்கள் வருஷத்தை நீங்கள் உருவாக்குங்க. ஓகேவா? Ajay okay, good night. Okay bye, good night. Nagaraj hi, வணக்கம். நாகராஜ் எப்படி இருக்கீங்க? அருள் எங்கே போயிட்டீங்க திடீர்னு? காணோம். பக்கத்து ரூமில் ஒய்ஃபை கட் பண்ணி விட்டாங்க. சின்ன பையன் ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது பதிலாக ஒய்ஃபை ஆஃப் பண்ணி விட்டுட்டான், அதனால கட் ஆயிடுச்சு. ஓகேவா?
Selvakumar, hi madam, always thinking for you. எனக்காக திங்க் பண்ணுறீங்களா? என்னோட சேனல் சீக்கிரம் மானிட்டைசேஷன் ஆகணும்னு திங்க் பண்ணுறீங்களா? Thank you. Nagaraj, I am good, how are you? நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? டின்னர் முடிஞ்சிச்சா? நூறு பேர்கிட்ட கனெக்ட் பண்ணியிருந்தாங்க சார், சட்டுன்னு போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. தாஜு, நான் போகிறேன் gym everyday evening two hours, so night no food, only apple. அப்படியா? Okay okay. எத்தனை வருஷமா போயிட்டு இருக்கீங்க? ஜான்லேருந்து ஆரம்பிச்சிருக்கீங்களா? நான் ஒரு டூ இயர்ஸாக போயிட்டுருக்கேன். பிரசாந்த், நான் பிறந்ததுலேருந்து சிங்களத்தில் இருக்கேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏதாவது கிடைக்குதா பார்ப்போம், ஏதாவது கிடைக்குதா பார்ப்போம். நீங்கள் ஏதாச்சும் என்ன என்ன பண்ணியிருக்கீங்க? நீங்கள் ஏதாச்சும் கிடைக்கும்னா நம்ம ஏதாச்சும் பண்ணணும்ல. நீங்கள் என்ன ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க? அப்துல், ஹாய் மேம், சுகமா? சுகம். நீங்கள் சுகமா? Taju, just three months. Okay okay, போங்க போங்க, கண்டினியூ பண்ணுங்க. ஓகே. அப்புறம் சரி, அதெல்லாம் விடு, என்ன சமையல் பண்ண போகிற? புட்டு செய்ய போகிறேன், சம்பா புட்டு செய்ய போகிறேன். கோகனட் இருக்குது, கொஞ்சம் அதை போட்டு ரெண்டையும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக சீனி தெளிச்சு விட்டு சாப்பிடலான்னு இருக்கேன். Meer baby to come out in Dubai. I am in Dubai. நான் லைவ்ல இருக்கேன், வர முடியாது. ராஜு, நீங்கள் போகிறீங்களா? மாஷா அல்லா, சூப்பர் ஜில்லு. ஆ, நான் போகிறேன் டூ இயர்ஸுக்கு மேலே. இந்த வருஷம் எனக்கு ஜனவரி third year. Murthy, hi, good night sister. Hi Murthy, எப்படி இருக்கீங்க? வணக்கம் சகோதரியரே. எனது மனைவி சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அவருக்கு மெடிக்கல் கோடிங் கோர்ஸ் கம்ப்ளீட் முடித்து பிறகு துபாயில் பணிபுரிய ஆசை. அதற்கு உங்கள் ஆலோசனை தேவை. எப்படி தொடர்பு கொள்வது? சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்காங்களா? ஃபஸ்ட்டு இந்தியாவில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கட்டும். ஃபஸ்ட்டு இந்தியாவில் ஒர்க் பண்ண சொல்லுங்கள். மெடிக்கல் கோடிங் கோர்ஸ் முடிச்சிட்டாங்களா? கோர்ஸ் முடிச்சுட்டு, கோர்ஸ் முடிச்சிங்கன்னா எங்கே முடிக்கிறீங்களோ அங்கேயே சொல்லுவாங்க எந்தெந்த கம்பெனியில் வந்து வேக்கன்சி போயிட்டுருக்கு அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்கள அங்கேயே சொல்லுவாங்க. ஸோ அங்கே நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணீங்கனாலே வேலை கிடைக்கும். இப்போ தானே ஒர்க் முடி கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா கிடைக்கும். கிடைச்சதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணட்டும், அதுக்கப்புறமா துபாயில் வரணும். டைரெக்டாக துபாயில் வந்தால் வேலை கிடைக்காது. இந்தியன்ஸ் துபாயில் எங்கே இருக்கீங்க? துபாயில் க்ரீன் லைனில் இருக்கேன். ராஜு, ஃபுட்டில் என்ன ஸ்பெஷல்? ஜில்லு, ஃபுட்டில் என்ன ஸ்பெஷல்? இப்போ என்ன செய்ய போகிறேன்னு கேட்டிங்களா? அதான் புட்டு செய்ய போகிறேன். நான் மெக்கானிக் இன்ஜினியர். எனக்கு மேனேஜ்மெண்ட் ஓரியன்ட் ஜாப் எடுக்கலாம்னு இருக்குது. டென் தௌசண்ட் ஏஇடி கிடைச்சா நல்லாயிருக்கும். Any suggestion? Mechanic engineer எனக்கு சரியாக தெரியல அதை பற்றி. நீங்கள் லிங்க்டின்ல ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்களா? லிங்க்டின்ல ப்ரொஃபைல் இருக்கா உங்களுக்கு? கலை Kailainathan hi. Aari Ramachandran hi அக்கா, how are you? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாய் ஹரி கிருஷ்ணா அக்கா வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? பாலன் ஹலோ மேடம், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் தான் மதியானம் சாப்பிட்டேன், நைட்டுக்கு இன்னும் சாப்பிடல. அருள்தாஸ் ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் தண்ணி குடிக்க வேண்டும். நீங்கள் எத்தனை லிட்டர் குடிப்பீங்க? நான் ஒரு அஞ்சு பாட்டில் குடிச்சிருவேன். எட்டு லிட்டரா? மூணு லிட்டர் தானே குடிப்பாங்க. மூணு லிட்டர் தானே குடிப்பாங்க. இந்த பாட்டில் ஒரு மூணு டு அஞ்சு பாட்டில் குடிச்சிருவேன். Okay Prakash hi. Prakash. Abdul ma'am நான் சவுதியில் இருக்கேன். Okay okay. Ravi Bharath hi, good evening, like done, good bye. ஆ வந்துட்டு குட் பை சொல்லிட்டு போறீங்களா Ravi? Murthy hi, good night. Tiruvannamalai வராங்க, வாங்க வாங்களா? ஓகே, திருவண்ணாமலை வரேன். ஊருக்கு வர்றப்ப இந்தியா வந்துட்டு வரேன். ஓகே நாகராஜன், க்ரீன் லைனில் எந்த பிளேஸ்? ஏன் கேட்குறீங்க நாகராஜன், இப்படி தான் கேட்பீங்களா லைவ்ல? பிரசாந்த் கடவுள் இருக்கான் குமார். என்னாச்சு Prashanth? Ramachandran I am fine. Okay okay. சாப்பிட்டீங்களா? டின்னர் முடிஞ்சிருச்சா? ஹானஸ்டி ஹானஸ்ட்லி லிங்க்டின் மேலே ட்ரஸ்ட்டு, நீங்கள் என்ன சொல்கிறீங்களே? ஹானஸ்ட்லி லிங்க்டின் மேலே ட்ரஸ்ட்டு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? லிங்க்டின்ல ட்ரஸ்ட் பண்ணுங்கள். லிங்க்டின்ல பேசி தான் இல்லைங்க, எனக்கெல்லாம் லிங்க்டின்ல ஷேர் பண்ணி தான்.